ஆமா, திடீர்னு வந்துடும்.
திருமூர்த்தி மலையில் தொடர்ந்து ஒலிக்கப்பட்ட அபாய சத்தம். திடீரென ஆர்ப்பரித்து வந்த காட்டாற்று வெள்ளம்.
சரி, தண்ணி ஏறிட்டே தான் இருக்கு பாத்தீங்களா?
விசில் அடித்தபடி அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்ட பக்தர்கள்.
அந்த மேல கன்னிமார்ல கோபுரம் தெரியுது பாருங்க. அந்த.
Tiruppur மாவட்டம் உடுமலையில் அமைந்திருக்கக்கூடிய திருமூர்த்தி மலை அமணலிங்கேஸ்வரர் கோவிலுக்கு ஆடிப்பெருக்க முன்னிட்டு பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்துட்டு அங்குள்ள அருவியில குளிக்கவும் காலை முதலே வருகை தந்திருக்காங்க. இந்த ஒரு நிலையில தான் மாலை நேரத்துல திடீர்னு கோவிலோட அபாயமணி ஒலிக்கப்பட்டிருக்குது. அதை தொடர்ந்து பார்க்கும் பொழுது பஞ்சலிங்க அருவியில இருந்து திடீர்னு காட்டாற்று வெள்ளம் பெருக்கெடுக்க ஆரம்பிச்சிருக்குது. இதனால கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்களை கோவில் ஊழியர்கள் அவசர அவசரமா கோவில்ல இருந்து விசில் அடித்தும் அபாய ஒலி எழுப்பப்பட்டும் பத்திரமா வெளியேற்றிருக்காங்க. மேலும் காட்டாற்று வெள்ளம் தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா அமணலிங்கேஸ்வரர் கோவில சூழ ஆரம்பிச்சிருக்குது. வெள்ளப்பெருக்க கண்டதும் கோவில் ஊழியர்கள் துரிதமா செயல்பட்டதால பெரும் விபத்தும் தவிர்க்கப்பட்டிருக்குது.
பாரம்பரியமான K T V True Value groundnut oil.